Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இந்த கரப்பாம்பூச்சி Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்குங்க. வேற ஒண்ணும் இல்ல, மானங்கட்ட இந்த விக்ரம் உள்ள வந்திருக்கான். இந்த மானங்கட்ட பயலை பொறுத்தளவுல வெளியே போறதுக்கு முன்னாடியே ஓகேப்பா திருந்திட்டான், மாயா வலையில இருந்து வெளியே வந்துட்டான், மாயா கிட்ட பேசாம ஒதுங்கிட்டான், அவனை விட்டுலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினைச்சிருந்தோம். ஆனா இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து மறுபடியும் மாயாவுக்கு மாமா வேலை பாக்குறான் இந்த மானங்கட்ட பையன். ஆமாங்க, இவனுக்கெல்லாம் என்னங்க மரியாதை வேண்டி கிடக்குது. இவனை பொறுத்தளவுல கேம் எதுவுமே விளையாடல. மாயா பூர்ணிமா முந்தானியை பிடிச்சுக்கிட்டே சுத்திக்கிட்டு இருந்தான். வேற என்னத்த கிழிச்சான், ஒண்ணுமே கிழிக்கல. இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த உடனேயே மாயா வந்து உன்னை நாக்கப்புடுங்கிற மாதிரி 4 கேள்வி கேட்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. விக்ரம் வந்து உன்னை நாக்கப்புடுங்கிற மாதிரி நான் ஒரு கேள்வி கேட்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். சரிப்பா கேள்வியை கேளுங்க அப்படின்னு சொல்லும் போது இந்த விக்ரம் வந்து அவ காலிலே விழுந்துட்டான். சாரி மன்னிச்சிரு, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், மத்தவங்க சொன்னதை கேட்டு நான் தேவையில்லாம உன்கிட்ட சண்டை போட்டுட்டேன், உன்னை நான் புரிஞ்சுக்கல அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பு கேட்கறான். ஆனா மானங்கட்டவன, நீ வந்து Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களை அசிங்கப்படுத்தல, உங்க அப்பாவையும் உன்னோட தங்கச்சியும் தாண்டா அசிங்கப்படுத்திருக்க. சொந்த குடும்பத்தை காசுக்காக அசிங்கப்படுத்துற ஒரு கேவலமான ஜென்மத்தை நாங்க இதுவரையா பார்த்ததே இல்ல. அடுத்த போட்டியாளராவது வேற ஒருத்தனை தான் அசிங்கப்படுத்துறாங்க. நீ வந்து காசுக்காக எதையோ திங்கிற மாதிரி உன்னோட குடும்பத்துல இருக்கிற உங்க அப்பாவையும் உன் தங்கச்சியும் அசிங்கப்படுத்திருக்க. இதுதானே உண்மை. மாயாவோட உண்மைகளை புட்டு புட்டு வச்சது யாரு? Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்து அவங்க அப்பா சொன்னாரு, கமல் வேணா மாயாவை நம்பலாம், நான் ஃபுல் எபிசோட் 24/7 பாக்குறேன், மாயாவோட பொய் முகத்தை நான் நம்ப மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி உங்க அப்பா சொன்னாரு. உன் தங்கச்சியை பொறுத்தளவுல மாயா பூர்ணிமா உன்னை கேவலமா பேசுறாளுக, உன்னை கேவலமா நடந்துறாளுக, உன்னோட பேர் கெட்டு போறதுக்கே அவளுக்கு தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி உன் நல்லதுக்காக சொன்னா. நீ என்னடான்னா மாயா எதுவுமே பண்ணல, மாயா நல்லவ, மாயா உத்தமி அப்படிங்கிற மாதிரி சொல்ற. அப்படின்னா உங்க அப்பாவும் உன் தங்கச்சியும் கெட்டவங்களா? அவங்க பொய் சொல்லிட்டாங்களா? அவங்க கேவலமா பேசிட்டாங்களா? என்னடா மானங்கட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? ஆமாங்க, இவன் பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. எச்ச பொறுக்கிலையும் எச்ச பொறுக்கி, கேடுகட்ட எச்ச பொறுக்கி அப்படின்னு சொல்லலாம். வெளியே வந்து எல்லாத்தையும் பார்த்திருக்கான். இந்த குள்ளநரி கூட்டம் வந்து எவ்வளவு கேவலமா நடந்திருக்கு, பிரதீப்புக்கு எதிராக எவ்வளவு கேவலமான பொய்களை சொல்லியிருக்காங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து மறுபடியும் மாயாவுக்கு மாமா வேலை பார்க்கறான் இந்த விக்ரம். இவனெல்லாம் எப்படி திட்டுறதுனே தெரியலங்க. கேவலத்தின் உச்சகட்டம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆமாங்க, சொந்த குடும்பத்தையே அசிங்கப்படுத்துறான் பணத்துக்காக. இவனெல்லாம் என்ன சொல்றது? இந்த இடத்துல மாயா சொல்றா, அந்த நேரத்துல உன் தங்கச்சி என்கிட்ட பேசுனது எனக்கு ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே அந்த இடத்துல விக்ரம் வந்து சரி அப்படி அவ என்ன பேசுனா அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். உடனே மாயாவை பொறுத்தளவுல வெளியே போய் பேசிக்கிடுவோம், இருந்தாலும் நான் ரொம்பவே காயப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கா. அப்படின்னா இதுல இருந்து என்ன தெரியுது? விக்ரமோட தங்கச்சியும் விக்ரமோட அப்பாவும் பேசுனது தப்பு, மாயா நல்லவ அப்படிங்கறத இந்த இடத்துல விக்ரம் வந்து பதிவு பண்றான். இப்படி ஒரு பொறுக்கிக்காகவாமா நீங்க சப்போர்ட் பண்றீங்க? அதாவது விக்ரமோட தங்கச்சி வந்து என் அண்ணன் ரொம்ப நல்லவன், எங்க அண்ணனை திட்டாதீங்க அப்படிங்கிற மாதிரி வீடியோ பதிவு பண்ணாங்க. உங்க நொன்ன இப்ப Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன பண்ணிருக்கான்? நீயும் உங்க அப்பாவும் பேசுனதெல்லாம் பொய், மாயா தான் நல்லவ அப்படிங்கறத உறுதிப்படுத்திருக்கான். இந்த மானங்கட்டவனை எப்படி திட்டாம இருக்க முடியும்? சரி, என்னதான் இருந்தாலும் இந்த சினி ஃபீல்ட்ல இருக்கிறவங்களை பொறுத்தளவுல யாரு வேணாலும் என்ன வேணாலும் கழுவி ஊத்துங்கடா, எங்களுக்கு பணம் தாண்டா முக்கியம், பணத்துக்காக என்ன கன்றாவிய வேணாலும் நாங்க பண்ணுவோம்டா அப்படிங்கறத நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆமாங்க, வெளியே எதுவுமே நடக்கலையாம், வெளியே எல்லாமே சூப்பரா போகுதான், உள்ளதான் எல்லாருமே மாத்தி மாத்தி குறை சொல்லிட்டு இருக்காங்களாம். அதுலயும் மணி தான் மாயாவை பத்தி தவறான வார்த்தைகளை விக்ரம் கிட்ட சொன்னானா. அதனாலதான் மணி பேச்சை கேட்டு விக்ரம் வந்து தப்பான முடிவு எடுத்துட்டானா, அதாவது மாயா கிட்ட பேசாம இருந்துட்டானா. இப்படிலாம் இந்த விளக்கணம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மானங்கெட்ட பயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.